நினக்கு 100 மாடானா கூட தேவையா இருந்தா எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா.
ம். ம்.
வேலைக்கும் அனுப்பிச்சு வச்சிருக்கா.
ம்.
இதோட என்ன சொல்றது, இதுதான்
ம். ம்.
ரொம்ப thank you.
ரொம்ப சந்தோஷம்.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
லாங் டேர்ம் கஸ்டமர் கனெக்ஷன் இருக்கிறதுனால ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதெல்லாம் கெட்டு போகாத மாதிரி நாணயம்னு ஒன்று சொல்லுவோம்ல,
ஆ, நம்பிக்கை நாணயம். ஆ.
அது அவருக்கு நேச்சராக அவர் பண்றாரு பிஸ்னஸ்ல, அது ஒரு எத்திக்ஸோட பண்றாரு.
ஓ! சரிங்க, சரிங்க. ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணுறாங்க.
இன்வால்மெண்ட் எத்திக்ஸோட பண்றாரு.
ஓகேங்க, ஓகே.
Involvement plus ethics.
ஓகேங்க.
அன்வான்டா கூட்டி வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
நமக்கு ஒரு சேஃப்டி சோன் மாதிரி.
ஆ.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே முடிஞ்சிருச்சு.
ஆமாங்க.
மாடும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லாவே HF வந்து நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் சூப்பராகவே கட்டியிருக்கிறீங்க.
ம். ஆமாங்கண்ணா.
ஆமாம், மக்களுமே வந்து எல்லாமே பின்னாலே டேரெக்டாகவே நிற்க வச்சிட்டோம்.
ஆமாங்க.
மாடுகள்லாம் இன்னைக்கு எப்படி அமைஞ்சுது, விலை நிலவரங்கள் எப்படி? ஏன்னா போன வாரமே சொல்லியிருந்தோம் விலை நிலவரம் வந்து ஒரு 20,000 ரூபா கம்மியாக தான் கண்டிப்பாக நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாண்ணா.
இன்னைக்கு எப்படி அமைஞ்சுதுங்க?
இன்னைக்கு ரேட்டு கம்மி தாண்ணா. மாட்டுக்கு ஒரு 10-20 ரூபா கம்மி தான்.
சரிங்க.
வந்த கஸ்டமர்களுக்கு எல்லாத்துக்குமே மாடு இன்னைக்கு திருப்திகரமாக எடுத்திருக்கணும்.
ஓகேங்க. எல்லாத்துக்கும் எடுத்தாச்சா இல்லை?
எல்லாத்துக்குமே எடுத்தாச்சுண்ணா.
எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
எவ்வளோ திருப்தியாக பண்ண முடியுமோ பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
ம்.
ஒவ்வொரு கஸ்டமராக பார்த்து பேசலாமா?
இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசிடலாங்க.
ஓகேங்க.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பேசிடலாம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? சரிங்க.
அண்ணா வாண்ணா. 4 மாடு எடுத்திருக்காரு.
ஓகேங்க.
ஆவரேஜ் பட்ஜெட்டில் கேட்டிருக்காரு.
சரிங்கண்ணே.
4 மாடு எடுத்திருக்காரு. அண்ணா பேச.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
ஒட்டன்சத்திரம்.
ஓகேங்க. எத்தனை மாடு கேட்டிருந்தீங்க, எப்படி ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
3 மாடு கேட்டால் 4 மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேங்க. ஆ,
நான் கேட்ட விலையை விட கம்மியாகவே எடுத்திருக்காரு.
அதாவது பட்ஜெட்டாக நல்லா தெளிவாக பார்த்து எடுத்துக்காங்க.
ஆ, தெளிவாக எடுத்து பார்த்து 4 மாடு எடுத்துருக்காரு.
அதாவது நாலு மாடு எடுத்து கொடுத்துட்டாங்க. சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்தி.
எதில் நம்ம மாடுங்க பார்க்கலாமா?
நான் ஃபர்ஸ்ட் மாடு ஒன்று சேவலை கண்ணு மாடுங்க.
சரிங்கண்ணே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் கொம்பு.
ஓகேங்க.
மூணாவது ஒரு ஹெச்எஃப்ங்க.
ஓகேங்க.
நாலாவது ஒரு ஹெச்எஃப்ங்கண்ணா.
ஓகேங்க. இதெல்லாம் மொத்தம் இது நாலும் சேர்த்து என்ன கறவை நம்ம சொல்லலாம்?
மொத்தம் 2 ஹெச்எஃப், ஒரு ஆல் பிளாக், ஒரு ஜெர்சி. ஆனால் ஒரு ஆவரேஜாக ஒரு 5 லிட்டருக்கு ஒன்று ஒன்று குறையாது.
ஒவ்வொன்றும்.
அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாரு.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் மாடாக எடுத்து கொடுத்துரு.
ஆ, கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
ஆனால் அதாவது நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி வந்தீங்க நமக்கு பார்த்து எடுக்கிறதுல?
நான் 2 மாதமாக அவருக்கு பார்த்துட்டே இருக்க வீடியோவில்.
ஓகேங்க. ஆ,
அதனால் நைட் கூப்பிட்டு பேசிட்டு விடிய வந்து விடியாலே வந்து கூப்பிட்டு பேசிட்டு
சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. இது நாலுமே பிடிச்சிருக்குது.
கொடுத்துருக்குது.
இதில் எத்தனை கண்ணு மாடு எப்படிங்க?
ஒரு செவலை மட்டும் கண்ணு மாடு.
அந்த செவலை மட்டும் கண்ணு மாடு. இந்த செவலை என்ன கறவைண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா ஒரு 15-16 வருங்க.
ஓகேங்க, ஓகேங்க. அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்கண்ணே. கௌதம்ண்ணே, அடுத்த கஸ்டமர்ண்ணே.
அண்ணா நான் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர்லேருந்து வந்திருக்காரு நான் ரமேஷ் அண்ணன் சொல்லிட்டு. நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான்.
ஓகேங்க.
இன்னைக்கு 3 மாடு எடுத்திருக்காரு.
ஓகேங்கண்ணே. ஓகேங்க.
கஸ்டமர் இருக்காரு, பேசல.
என்னென்ன குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குண்ணே?
ஆனால் எல்லாமே ஹெச்எஃப்ல தான் கேட்டிருந்தாரு.
ஓகேங்க.
1 2 3 மாடு நான் டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்கேன்.
இது மூணு ஹெவியாகவே இருக்குது.
மூணுமே ஹெவி சைஸ்.
சரிங்க.
20 லிட்டருக்கு மேலே தான் கேட்டிருந்தாரு.
ஓகேங்க.
ஏற்கனவே நம்மளது வந்து எடுத்திருக்காரு.
ஆ,
அப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆனாலும் மறுபடியும் வந்திருக்காங்க.
சரிங்க. அண்ணனை கூப்பிட்றீங்களா?
கஸ்டமர் இருக்காங்க, பேசலாம்.
சரிங்கண்ணே.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆல்ரெடி ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து ஏற்கனவே மாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம், ஒரு 3 மாடு.
சரிங்க, ஆமாம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அது நல்லா இருக்கு. ஆமாம்மா வந்திருக்கு.
சரிங்கண்ணே. ஆ
அது நல்லா இருக்குன்றதுனால மறுபடியும் அண்ணன் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கோம் மறுபடியும் 3 மாடு.
ஓகேங்க. அந்த பழைய மாடு எப்படி குவாலிட்டிலாம் அமைஞ்சுதுங்க?
நல்லா இருக்குண்ணா. அண்ணன் சொன்ன மாதிரியே கிடக்குது. அதை விட ஒரு லிட்டர் சேர்த்து தான் கிடக்குது.
ஆ ஆ சொன்ன கறவையை விட அதிகமாக தான் கறக்குது.
தப்பு இல்லை, அதிகமாக தான் கிடக்குது.
சரிங்கண்ணே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கறவையில் கேட்டிருக்கிறீங்கண்ணே?
இப்போ ஒரு நாளைக்கு 20க்கு மேலே கேட்டிருந்தேன். அந்த மாதிரி ஒரு எடுத்து கொடுத்துருக்காருண்ணா, 20க்கு மேலே.
சரிங்க. ஆவரேஜாக நமக்கு 20க்கு மேலே ஒரு, ஆனால் ஏன்னா எப்போவுமே அண்ணன் சொல்கிறது ஒரு ஃபார்மை ரன் பண்ணணுன்னா 20க்கு மேலே
ஆமாம், நேரத்துக்கு 10 கறந்தா தான் ரன் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
ரன் பண்ண முடியும். சரிங்க சரிங்க. இப்போ எவ்வளோ மாடு சேர்த்துருக்கிறீங்கண்ணே?
இப்போ 3 மாடு எடுத்திருக்கேன்.
சரிங்க. இல்லை இது மொத்தமாக எவ்வளோ சேர்த்து இருக்கிறீங்க?
இப்போ 6,
எவ்வளோ பட்ஜெட்டுண்ணே? இன்னும் எவ்வளோ மாடு போகணும்
இன்னொரு 10 மாடு சேர்த்துணும்.
சேர்க்கணும், ஒரு ஃபார்மாக ஹைடெக்காக கொண்டு போகணும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. அந்த 3 சேர்த்து என்ன கறவை சொல்கிறீங்கண்ணே?
அண்ணா ஒரு ஆவரேஜ் ஒரு 60 லிட்டர் வருங்கண்ணா.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக மாடு ஒன்று 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் எடுத்திருக்கோம்.
சரிங்க.
ஒரு 60 லிட்டர் பக்காவாக வருங்க.
அதாவது கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபையாக பண்ணியாச்சு.
கண்டிப்பாண்ணா.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி
நன்றி நன்றி.
நன்றிங்கண்ணே. கௌதம்ண்ணே அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணே?
அண்ணா. அடுத்து பார்த்தலாங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணே.
அடுத்து பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஓகேங்க.
அவங்க ஹெச்எஃப்ல தான் கேட்டாங்க.
ம்
நம்ம வீடியோ பார்த்துட்டு ஹெச்எஃப்ல தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி 2 மொட்டையில் 4 பல்லு 6 பல்லு 2 மாடு எடுத்து கொடுத்துருக்காங்க.
இது இவங்க ரெண்டு பேருமாண்ணே?
ஆமாண்ணா, இது ஒன்று இது ஒன்றுங்கண்ணா.
இது ஒன்று.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணே.
எல்லாம் ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணா கண்டு போடுறதுக்கு. அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி நம்ம லேட்டாக தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
கண்ணு போடுறதுக்கு. சரிங்கண்ணா. அதாவது நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக கண்ணு போடுறது தான் பார்த்து எடுத்து கொடுக்குறோம்.
ஆமாங்கண்ணா. ஏன்னா கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனும் முக்கியம்னா ரொம்ப, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்து கொடுத்தோம்.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. கஸ்டமர்கிட்ட பேசலாமாண்ணே?
கஸ்டமர் இருக்காங்க, பேசிடலாம்.
சரிங்க. அண்ணே வணக்கங்க.
வணக்கம் ப்ரோ.
அண்ணா 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ,
சரிங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நான் தேனி மாவட்டம் வருஷநாடு.
ஓகேங்க. வருஷநாட்டிலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாம், கிளைமேட் கொஞ்சம் அளவு பரவாயில்ல.
அங்கே கிளைமேட்லாம் எப்படிங்க?
தேனியை காட்டி கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருக்கும்.
ஓகேங்க.
இருந்தாலும் நம்ம ஃபார்ம் தான் மெயின்டைன் பண்ணுறோம்.
ம்
கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம்.
நல்லா ஹைடெக்காகவே கொண்டு போயிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை தேடி வந்துருக்கிறீங்க.
ஆமாம், நான் ஒரு 8 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்தீங்கண்ணே? ஓகேங்க.
வரணும்னு நினச்சிக்கே இருந்தேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 12 மாடு ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு 6 மாடு இருக்குது.
சரிங்க.
இது 2 மாடு, மொத்தம் ஒரு 20 மாடு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகேங்க.
அடுத்தடுத்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 2-3 வாங்கிக்கலாம்னு ஒரு எண்ணம்.
ம் எல்லாமே அண்ணன்கிட்ட தான்.
எல்லாமே அண்ணன் தான்.
அண்ணனோட ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்குண்ணே?
இல்லை, நல்லா இருந்துச்சு. சும்மா பிஸியாக இருந்தால் கூட நம்ம வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மெசேஜ் போட்டோம்னா உடனே ரிப்ளை பண்ணிடுறாரு.
ம் ம்
ஃப்ரீயாக இருக்கப்போ கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறாரு.
சரிங்க.
அதனால் ஈஸியாக தான் இருக்கும்.
அவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக தான் இருக்கும்.
சரிங்க சரிங்க. ஆனால் அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 இது சூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஒரு பெரிய அனலைஸ் பண்ணியிருப்பீங்க, எப்படி வாங்கலாம், யார்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதில் எப்படி அண்ணனை காண்டாக்ட் பண்ணி எப்படி வந்தீங்க?
இல்லை ஆமாம், பார்த்தோம். வந்ததுலேருந்து மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் அண்ணன் பின்னாடியே எல்லாருக்கும் எப்படி வாங்கி கொடுக்குறாருன்னு பார்த்தோம் 10 மணி மேலே.
ஓ சூப்பருங்க.
சரி, நல்லா இருக்கு அப்படின்னா சரி அண்ணன்ட்டு கண்டிப்பாக வாங்கிக்கணும்.
ம் ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், அனலைஸ் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
ஆ
அதுக்கு மேலே அடுத்தடுத்து நம்ம வாங்குறப்ப போய் இதை அடாப்ட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் இன்னுமே ஹெவியாக வாங்கலாம்.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. ஆ
அது இதை போய் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட பேசிட்டு வாங்கிக்கலாம்ன்றதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.
சரிங்க அண்ணே.
அண்ணா
அதாவது உங்களை மொபைலில் பார்த்ததும் இல்லாமல் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் எடுக்கையில் அண்ணன் வந்து டேரெக்டாகவே இருந்து சந்தையில் வச்சு பார்த்துருக்காங்க.
ம் ஆமாங்க,
அது வந்து இனிமேல் கூட கொஞ்சம் நம்மளோட தன்மையை காட்டி கொடுக்குது.
கண்டிப்பாக
சரிங்கண்ணா. அதாவது நம்ம செலெக்ஷன் பிடிச்சி போய் 2 மாடு எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக.
சரிங்கண்ணா. இப்போ ஆமாண்ணா.
அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு சத்தியமங்கலம் புளியம்பட்டிக்கு போகுதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலைச்சன் ஒன்று, ரெண்டாம் நீத்து ஒன்று.
ஓகேங்க.
இதுவும் டாப் குவாலிட்டி தான்.
சரிங்க.
நல்ல மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். அண்ணன் எடுத்திருக்காரு. அண்ணன் பேசு.
கஸ்டமர்கிட்ட பேசலாமா? சரிங்கண்ணா. அண்ணா வணக்கங்க.
புளியம்பட்டி வர்றேங்க.
சரிங்கண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
புளியம்பட்டிங்க, சத்தியமங்கலம் பக்கத்தில்.
சரிங்கண்ணா. உங்கள் பேர் என்ன?
கணேஷுங்க.
ஓகேங்க. எத்தனை மாடு தேர்வு செய்யலாம்னு வந்தீங்க?
நம்ம இப்போ ஒரு 2 மாடு ஃபஸ்ட்டு இருக்குங்க. இப்போ ஒரு 2 மாடு ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கேன், அண்ணன்கிட்ட.
ஓகேங்க. ஓகே.
நல்லபடியாக.
ஃபஸ்ட் ஏற்கனவே வந்து அண்ணங்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க, வாங்கி இங்கே தான் ஃபஸ்ட்டு.
இதான் ஃபஸ்ட் டைம். சரிங்க. எப்படி அனலைஸ் பண்ணி வந்தீங்க அண்ணங்கிட்ட வாங்கலான்னு?
இதுதான் இதில் யூடியூப்பில் பார்த்து தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி.
ஓகேங்க. யூடியூப் பார்த்து வந்ததுக்கும் நேரில் வந்து அண்ணனை பார்க்குறக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது, நல்ல மாடு
நல்லா இருக்கு. ஆ உங்களுக்கு பிடிச்சதுக்கு.
பிடிச்சிருக்கு.
ஏன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க தனியாக வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லையிலே வந்து சொன்னீங்க அண்ணன் வந்தால் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சரிங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
ரொம்ப நாளாக நான் ஃபஸ்ட்டு நான் மாடு வச்சுருக்கிறேங்க.
ம் ம் ஒரு ஆசை.
அப்புறம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேங்க. இவர்கிட்ட வாங்கணும்னு ஒரு ஆசை வாங்கிட்டேங்க.
ஆ வாங்கியாச்சு.
வாங்கிட்டேன்,
இப்போ அண்ணங்கிட்ட வாங்குறதும் இல்லாமல் இந்த மாடு ரெண்டும் எப்படி அமைஞ்சுதுங்க?
நல்லா இருக்குங்க.
ஆ
ரெண்டுமே ஒருத்தர்கிட்ட தான் எடுத்து கொடுத்தேன்னா ரெண்டுமே டாப் குவாலிட்டி.
சரிங்க. ஆ சரிங்க.
ஃபார்ம் டைப் தான் போகிறேன்னாரு. ஒரு ஆவரேஜாக ஒரு 18 to 20 குறையில்லாமல் கறக்கும்.
கறவை மிஸ் ஆகாது.
கண்டிப்பாக.
சரிங்க சரிங்கண்ணே. அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்கண்ணே.
திருநெல்வேலி 4 மாடு போகுதுங்க.
சரிங்கண்ணே.
இந்த 2 மாடு இங்கே இருக்குது.
ஓகே ஓகேங்க.
ஜெர்சியில் 2 மாடு எடுத்திருக்காங்க. மொத்தம் 4 மாடு எடுத்திருக்காங்க.
சரிங்கண்ணா. ஆனால் திருநெல்வேலி இப்போ ஜெர்சிலாம் ஓகேவா?
திருநெல்வேலி HF cross மாடு தான் எடுத்திருக்கேன்.
ஓகேங்க.
ரொம்ப ப்ரீடெல்லாம் கிடையாது.
ஆ
ஹெச்எஃப்ல 2, ஜெர்சியில் 2 எடுத்திருக்கேன்.
ஓகேங்க.
எல்லாமே கிராஸ் தான்.
அதாவது மக்கள் வந்து எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து ஃபுல்லாகவே வராங்க.
கண்டிப்பாக
அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நம்மளும் எவ்வளோ நம்மளால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ.
நம்ம வர கஸ்டமருக்கு நம்ம கிளைமேட்டை கேட்டுக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பட்ஜெட்டை கேட்டுக்கிறது, அவங்க ஃபார்ம் டைப்பாக வீட்டு யூஸான்னு கேட்டுக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுப்பாங்க.
சரிங்க. ம் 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 அதுக்கு ஒரு சொட்டு குறைவு இருக்காது.
குவாலிட்டியில் என்றைக்குமே குறையாது. நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குற கஸ்டமருக்கு தெரியும், நேரில் வர கஸ்டமருக்கும் தெரியும்.
கண்டிப்பாங்க. சரிங்க. கண்டிப்பாங்க. இது ரெண்டு என்ன கறவை சொல்லியிருக்கோண்ணா?
ஆனால் அது ஆவரேஜாக ஒரு 15க்கு மேலே 20க்குள்ளே வரணும்.
ஓகேங்க. 15க்கு மேலே 20க்கு உள்ள.
மேலே 20க்குள்ளே.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது 20ன்னு சொல்லாமல் 20க்குள்ளன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்க.
அவ்வளோலாம் சொல்லக்கூடாதுங்கண்ணா.
சரிங்க.
கெப்பாசிட்டி 20 கறக்கும்னா 20 கறக்கிற மாட்டுக்கு மட்டும்தான் அந்த 20 கெப்பாசிட்டி சொல்லுவோம்.
ஆ
எல்லா மாட்டுக்கும் மொத்தமாக 20 கறக்கும் 20 கறக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
இந்த மாடு 20 கறக்குன்னா அந்த மாடு மட்டும்தான் 20 கறக்கும்.
சரிங்கண்ணே.
15 லிட்டர் கறக்கிற மாடு 20 லிட்டர் சொல்லி கொடுக்க முடியாது.
சொல்ல முடியாது. ஓகேங்க.
நம்ம காசுக்காக பண்ணுறதில்ல, நேமுக்காக பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க.
ஓகே, கஸ்டமர் பேசிடலாம்.
அடுத்த கஸ்டமர் பார்க்கலாமாண்ணே? சரிங்க. அண்ணா திருநெல்வேலியிலேருந்து வந்துருக்கிறீங்க. அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்துருக்கிறீங்க. எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
அண்ணனை ஒரு 6 மாதத்துலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓகேங்க.
அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து அண்ணனை பிடிச்சி போய் அந்த 6 மாதத்துலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஓகேங்க.
அண்ணன் வீடியோ பார்த்து அண்ணன் மாடு செலக்ட் பண்ணுறது பிடிச்சி போய் அண்ணன்ட்ட மாடு வாங்கணுன்ட்டு வந்திருக்கோம்.
ஒரு ஆசையில். ஆ சரிங்க. ஆ
இதுதான் ஃபஸ்ட்டு நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃபார்ம் டைப்பில்.
சரிங்க. ம்
சரி, அண்ணன்ட்ட ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், அண்ணன் நம்பிக்கையான ஆளுன்ட்டு அண்ணன்ட்ட வந்து எடுத்தோம்.
ம் எவ்வளோ வாங்கலாம்னு நினச்சிங்க ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு நாங்கள் 2 மாடு தான் வாங்கலான்ட்டு இருந்தோம்.
ஓகேங்க.
ஒன்றா பட்ஜெட் பார்த்து 4 மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ, குறைச்சே எடுத்து கொடுத்துட்டாப்புல.
ஆமாம், அண்ணன் இந்த வாட்டி
சரிங்க. ஹெச்எஃபாக வாங்கலாம்னு நினச்சிங்களா இல்லை ஜெர்சி வாங்கலாம்னு நினச்சிங்களா?
ரெண்டுமே நாங்கள் ரெண்டுலேயுமே பாதி பாதி தான் வாங்கலாம்னு நினச்சோம். ஒரு ஒரு மாடு வந்து கிளைமேட்க்கு எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு வாங்கலான்னு பார்த்து வந்தோம்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
இப்போ ஹெச்எஃப்ல 2, ஜெர்சியில் 2 வாங்கி எல்லாம் கிராஸ் போய்க்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆனால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வந்திருக்கோம், அண்ணனை நேரில் சந்தித்து மாடு எடுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
இன்னும் இப்போ ரெண்டுமே அண்ணன் ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுறாங்க.
ம்
வாட்ஸ்அப் கால் பண்ணோடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி, உடனே நார்மல் கால் பண்ணி உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
நைட் அன் டைம் தான் 1 மணிக்கு வந்து கால் பண்ணோம்.
ம்
அப்பவும் ஃபோன் பிக் பண்ணி சந்தைக்கு வந்துருங்க, சந்தையிலேருந்து 2 மணிக்கு பிக் பண்ணி ஃபஸ்ட் ஆளாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் திருப்திகரமாக அமைச்சு கொடுத்துட்டாங்க.
சீக்கிரமாக முடிஞ்சுது.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். கௌதம்ண்ணே. அண்ணா அடுத்த கஸ்டமர்ண்ணே.
அடுத்து ஆத்தூர் கஸ்டமருங்கண்ணா. ஒரே மாடு எடுத்திருக்காரு.
சரிங்கண்ணே. ஆ ஓகேங்க.
4 பல்ல நல்ல மாடாக எடுத்திருக்காரு. கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா இந்த மாடு.
ஓகேங்க. அண்ணன் தானாண்ணே?
நல்ல டாப் குவாலிட்டிண்ணா.
சூப்பருங்க. ஆ
சூப்பர் மாடுங்க. அண்ணன் தான் எடுத்திருக்காரு. நீ கேட்டு அண்ணா ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா.
மாடு எது என்ன என்ன கறவை சொல்கிறீங்க? ஓகேங்க. இது கண்ணு மாடா இல்லை எப்படிங்க?
அண்ணா கண்ணு மாடுங்கண்ணா.
ஓகேங்க. என்ன கண்ணு போட்டிருக்குங்க?
அண்ணா கெடேரிக்கன் போட்டிருக்கு.
ஓகேங்க ஓகேங்க. சூப்பருங்க. அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்க.
அண்ணா நம்ம எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
வீட்டுக்கு ஒன்று வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
ஓகேங்க
வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குதுங்க.
ஓகேங்க.
பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் வாங்கிக்கலாம்.
அடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டீங்க. ஓகேங்க. இது என்ன மாதிரி கேட்டிருந்தீங்க அண்ணங்கிட்ட?
அண்ணன்ட்ட ஒரு நேரம் ஒரு 10 லிட்டர் வர மாதிரி கேட்டேன்.
ஓகேங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
வாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அண்ணா அடுத்து பார்க்கலாமாண்ணா?
அண்ணா அடுத்து பார்க்கலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வந்திருக்காங்கண்ணா ஒரு கஸ்டமர்.
சரிங்கண்ணா. சரிங்க. ஆ ஓகேங்க.
2 மாடு எடுத்திருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலைச்சனில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி ஒரு கொம்பு டைப் ஒன்று, ஒரு மொட்டை டைப் ஒன்று அமைஞ்சிருக்கு.
ம் ஆ
கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்கண்ணே?
இன்னும் 5 மாடு நினச்சி வாங்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இப்போ 2 எடுத்துக்கிறோம்.
ம்
இன்னும் ஒரு அடுத்த வாரம் ஒரு 2 மாடு எடுத்துக்கிறோம்.
இதான் ஸ்டார்ட்டு.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சரிங்க. அதான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண தான்.
ஸ்டார்ட் அப்பே அண்ணங்கிட்ட தான் அண்ணாங்க. எவ்வளோ எப்படி ஃபாலோ பண்ணி வந்தீங்க நீங்கள்?
நான் வீடு தான் யூடியூப் தான் பார்த்து ஒரு 6 மாதம் ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகேங்க.
அப்புறம் இப்போ கால் பண்ணிட்டு நீ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறவர்கிட்ட
என்னென்னலாம் அனலைஸ் பண்ணீங்கண்ணே?
நான் 2 டைம் ஃபோன் பண்ணோம்.
ஓகே.
ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணார். சரி, நான் ஒரு 20 லிட்டரில் கறவை மாடு காட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் வாங்க பார்த்தோன்னு சொன்னார்.
சரிங்க.
இப்போ நீ ஃபோன் பண்ண வந்தோம், அவன் எடுத்து கொடுத்தேன்.
ஏன் இந்த தலைச்செண்ணை சாய்ஸ் பண்ணுறீங்க? எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு 6 பல்லுன்னா மேலே ஆயிடுச்சு, ரெண்டாம் நீத்துனா கொஞ்சம் கறவை அதிகமாக வரும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் ஏன் தலைச்சன் சூஸ் பண்ணுறீங்க?
சரி, நாங்கள் ஸ்டார்டிங் எடுக்கிறோம். சரி, தலைச்சானே எடுத்துக்கலாம்னு.
ஓ சரிங்கண்ணே. அண்ணா ஸ்டார்டிங் எடுக்கிறவங்களுக்கு தலைச்சன் நல்லா இருக்குமாண்ணே?
அண்ணா கண்டிப்பாண்ணா. ஏன்னா ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
சரிங்க.
அவங்கவுங்க விருப்பம் தான். தலைச்சன் எடுக்கிறாங்க, ரெண்டா நீத்து எடுக்கிறாங்க, அவங்கவுங்க விருப்பம் தான்.
ஆ சரிங்க.
தலைச்சன் ஒன்று ஒன்று கண்ணு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படணும்.
ஆ
அதை கொஞ்சம் கூட இருந்து ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கணும்.
ம்
ரெண்டா நீத்துனா அப்படி இல்லை, அதே கண்ணு போட்டுக்கும், அதே கண்ணுக்குட்டி பார்த்து கண்ணுக்குட்டி ஊட்டிக்கும்.
ம்
தலைச்சன் கிடையாதுங்கும் போது கொஞ்சம் சிரமம் பண்ணும்.
ம்
நம்ம அதை பார்த்துக்கிறவங்களா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சரிங்க. அடுத்து பார்க்கலாம் கௌதம்ண்ணே.
பார்த்துலாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்சியை பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
இது எல்லாமே எந்த ஒரு போது?
நாகர்கோவில் போகுதுங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
6 மாடு நாகர்கோவில் போகுது. ஆமாங்கண்ணா.
அண்ணன் இருக்காங்களா எப்படிங்க?
அண்ணா இருக்காருண்ணா, அண்ணா பேசு.
பேசலாமா? சரிங்க.
வாங்க சரி.
Welcome sir.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா நாகர்கோயிலேருந்து வந்துருக்கிறீங்க. எப்படி அண்ணனை ஃபாலோ பண்ணி எப்படி வந்தீங்கண்ணே?
யூடியூப் தான்.
ஓகே.
யூடியூப் அதுக்கு முன்னாடி நீண்ட நாள் கனெக்ஷன் இருக்கு.
ஆ அண்ணங்கிட்ட.
ஆ இருக்கு.
ஓகேங்க. எப்படி தேர்வு செஞ்சீங்க, எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி?
Climatical condition and old experience அந்த மிக்ஸ் பண்ணி ஜெர்சி எடுக்கலாம்.
ஆ சரிங்க. இதான் ஃபஸ்ட் டைமாக மாடு வளர்க்குறது?
10 வருஷம்.
10 வருஷம் அனுபவம் இருக்குது. சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் அனுபவத்தில் நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. அதில் அண்ணனோட இது செலெக்ஷன் எப்படி இருக்குது?
Genuine and straight forward, அவ்வளோ.
ஆ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. ஆ
Genuine and straight forward both சைடுனா இந்த சைடு செல் பண்ணுறவங்களும் வாங்குறவங்களும் ரெண்டு பேரும்.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அடுத்த தடவை சொல்லியிருக்கோமே, அடுத்த தடவை எடுக்கும்போதும் இந்த இடத்துல சிந்தாமணி வரேன் நான், நீ எனக்கு இப்படி பண்ணி கொடு சொல்லி.
ஆ ஓகேங்க. ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஸோ அது அப்படிதான், அது அப்படிதான் நீட்டாக பண்ணுறாரு.
ஆ சூப்பருங்க,
இதில் என்ன திருப்தி?
சூப்பருங்க. சரிங்க சரி.
அவர் ஹாப்பியாக பண்ணிட்டு இருக்காரு, இன்வால்மெண்ட்டோட பண்ணுறாரு, டெடிக்கேஷன் இருக்கு.
ம் ம் ம்
இன்னொன்று லாங் டேர்ம் கஸ்டமர் கனெக்ஷன் இருக்கிறதுனால ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கு.
ம்
அதெல்லாம் கெட்டு போகாது மாதிரி நாணயம்னு ஒன்று சொல்லுவோம்ல,
ஆ நம்பிக்கை நாணயம். ஆ
அது அவருக்கு நேச்சராக அவர் பண்ணுறாரு பிஸ்னஸ்ல.
ஓ சரிங்க சரிங்க.
அது ஒரு எத்திக்ஸோட பண்ணுறாரு,
ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணுறாங்க.
இன்வால்மெண்ட் எத்திக்ஸோட பண்ணுறாரு, இன்வால்மெண்ட் ப்ளஸ் எத்திக்ஸ்.
ஓகேங்க ஓகே ஓகேங்க.
அன்வான்டாக கூட்டி வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம்
நமக்கே ஒரு சேஃப்டி சோன் மாதிரி வாரம் ஒரு ககுல்ஸ்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஈஸியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு ஈஸியாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. சூப்பருங்கண்ணே. இந்த மாதிரி கேட்குறதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க அண்ணா.
அண்ணா.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி சோனுக்குள்ளே வந்துட்டு போன மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அமைச்சு கொடுத்தீங்கண்ணே?
கண்டிப்பாக அண்ணா, அவங்க நம்ம ஓல்டு கஸ்டமர் தான்.
சரிங்கண்ணே.
ஏற்கனவே நம்ம கான்டாக்டில் இருக்காங்க. இன்னைக்கு அவங்க ஃபார்ம் வந்து ஒரு 50 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகேங்க.
இன்னைக்கு தான் ஸ்டார்டிங் ஜெர்சியில் வேணும்ட்டு இங்கே வந்தாங்க. ஒரு 5 மாடு எடுத்து கொடுத்துரு, 6 மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க. ம் சரிங்க.
ஸ்டார்டிங் இப்போ தான் போகுதுங்க. நம்ம பொறுப்புலேயே விட்டுட்டாங்க.
ம்
நம்ம பார்த்து எடுத்து கொடுக்குறது தான்.
ம்
ஏதோ எதுனாலுமே நம்ம பார்த்து எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும்.
ம் சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்க.
சூப்பருங்கண்ணே.
வந்திருக்கா.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவ்வளோ தெரியல, ஆனா கூட எனக்கு கிடைச்சதுல ഏറ്റവും பெஸ்ட் மாடை எடுத்து கொடுத்துருக்கா.
ம் ம் ம்
இன்னும் வரும் ஒரு 10 மாடு இப்போ எடுத்து கொடுத்துருக்கா.
ம்
கிட்டத்தட்ட எனக்கு சொல்லியிருக்கா, எனக்கு 100 மாடானா கூட தேவையா இருந்தா எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா.
ம் ம்
வேலைக்கும் அனுப்பிச்சு வச்சிருக்கா.
ம்
இதோட என்ன சொல்றது, இதுதான்
ம் ம்
ரொம்ப thank you.
ரொம்ப சந்தோஷம்.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ரொம்பவே சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷத்துல
ம் அண்ணனோட செலெக்ஷன்லேயே விட்டுட்டீங்களா?
அவனோட செலெக்ஷன் தான், அதுக்கு மீறி எதுவும் இல்லை.
ம்
அது வாங்குன்னு சொன்னா அப்படியே வாங்கி விடணும், அவ்வளவுதான்.
ம் ம் சரிங்க.
சரி, thank you.
ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க.
Thank you.
அண்ணா அண்ணா எத்தனை மாடு எடுத்துருந்தாங்க எப்படிங்க?
10 மாடு எடுத்திருக்காரு.
சரிங்க. என்ன கறவையில் கேட்டிருந்தாங்க?
ஆவரேஜ் 20க்கு மேலே தான்.
ம்
ஃபார்ம் டைப்பு 100 மாடு பிளான் பண்ணியிருக்காரு சார்.
சரிங்க சரிங்க.
எல்லாமே நம்ம தான் எடுத்து கொடுப்போம்.
இந்த ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் 10 மாடு எல்லாமே ஹெவி சைஸுங்க தான்.
சரிங்க.
டாப் குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆனால் இன்னைக்கு வந்த ஓவரால் கஸ்டமர் எல்லாருமே சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணங்கிட்ட வந்தா நம்பிக்கையா இருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
நம்பிக்கையா வந்து, அதாவது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 10 முன்ன பின்ன அதை யாருமே கன்சிடரே பண்ணலை.
கண்டிப்பா.
அதாவது நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு, வந்தா திருப்திகரமா அமைஞ்சிருது.
கண்டிப்பா.
அவங்கள நம்பி போனா மாடு, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோங்க?
அண்ணா, நீ வந்த கஸ்டமருக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம தான்.
சரிங்க.
வண்டி மாடு வாங்குறது மட்டும் இல்லாமல் வண்டியிலேருந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து கொண்டு போய் வீட்டில் டெலிவரி கொடுக்குற வரைக்கும் நம்ம தான்.
ம் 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 ம்
அவங்க நம்மளை நம்பிக்கை வந்தாங்கன்னா அவங்களோட கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்க. இப்போ சந்தை இன்னைக்கு வந்த கஸ்டமர் எல்லாமே சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக எல்லாருமே சொன்ன வார்த்தை, அண்ணங்கிட்ட வந்தால் ஒரு சேஃப் ஜோன்ல வந்தோம், நம்பிக்கையா அவங்க பொறுப்புல விட்டோம், நல்லா செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
அண்ணா. ம் ம் கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
அது எப்படிங்க சந்தையில செலெக்ஷன் எப்படிங்க அமையுது?
இன்னும் சந்தையில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
சரிங்க.
வியாபாரி எத்தனை லட்சம் சொன்னாலும் நம்ம பேச்சுக்கு நம்ம மாட்டுக்கு உண்டான கெப்பாசிட்டி இவ்வளவுதான் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரிச்சு மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
கஸ்டமரும் நம்மளை நம்புறாங்க. வியாபாரி பொறுத்த வரைக்கும் அப்படிதான், அவங்களுக்கும் நட்டம் இல்லாம இவங்களுக்கும் பாதகம் இல்லாம நம்ம பார்த்து அனுசரிச்சு மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் சரிங்க. ம். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே பாதகம் இல்லாமல் பண்ணி கொடுத்துட்றோம்.
யாருக்கும் பாதகம் இருக்கக்கூடாது.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்தையில சந்திக்கலாண்ணே.
பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
ஓகே.